ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கை விவசாயி ஓம் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சொட்டு நீர் மற்றும் தெளிப்பு நீருக்கான மானியத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க மத்திய அரசால் வழங்கக்கூடிய ஒரு திட்டம். இதில் யாரெல்லாம் பயன்பெறலாம் அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்கணும் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் எத்தனை ஏக்கர் வேணால் இருக்கலாம். இதில் யாருக்கெல்லாம் இலவசம் அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்கணும், 5 ஏக்கருக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு இது வந்து முற்றிலும் இலவசம். அதுக்கு முக்கியமான ஆவணம் என்ன வேணும்னா, சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களுக்கு வந்து முற்றிலும் இலவசம். என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னா, சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட், அப்புறம் வந்து ஆதார் கார்டு, அப்புறம் பேங்க் பாஸ்புக், 2 ஃபோட்டோ, எஃப்எம்பி ஸ்கெட்சு, அடங்கல், சிட்டா, இது அனைத்தும் நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்கள் வேளாண் விரிவாக்க மையத்தில் நீங்கள் போய் தோட்டக்கலைத்துறையோ இல்லை வேளாண் துறையிலையோ நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு ஃபர்தராக கைட் பண்ணுவாங்க. அடுத்து யாருக்கெல்லாம் 75% மானியம் அப்படின்னா, 5 ஏக்கருக்கு மேலே இருக்க அனைவருக்குமே 75% மானியத்தில் இதை வந்து வழங்கப்படுது. மிச்சம் இருக்க 25% நீங்கள் வந்து அமௌண்ட்டாக பே பண்ணி நீங்கள் இந்த திட்டத்தை பயன்பெறலாம். இதில் வந்து ஒரு சிலர் வந்து ஆல்ரெடி வாங்கியிருக்காங்க. வாங்கினவங்களா இருந்தால் 7 வருஷத்துக்கு மேலே இருந்தால் நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் பயிருங்க. நிறைய பேர் வாங்காமல் இருக்காங்க, வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டும். நன்றி, வணக்கம்.